உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் kongu arasiyal YouTube நேயர்களுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ்நாட்டிற்கான சட்டசபை தேர்தல் வரவிருக்கும் சூழலில் தேர்தல் திருவிழாங்கிறது தொடங்க ஆரம்பித்து விட்டது. இந்த தேர்தல் திருவிழா வந்து ரொம்ப கோலாகலமா நடக்கும். பொதுவாகவே இந்த தமிழ்நாட்டுல ரொம்ப கோலாகலமாவே நடக்கும். விட்டமின் பா எல்லா இடத்துக்கும் சென்றடையும், நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் முடிக்கப்படும். இதுவரைக்கும் மதிக்காதவங்க கூட தேடி வந்து அரசியல்வாதிகள் எல்லாரையும் மதிப்பாங்க. அந்த அளவு மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் நடக்க தொடங்கும். அப்படிப்பட்ட சூழலில் இன்று நாம் முதன் முதலில் பார்க்க இருக்கும் தொகுதி நாங்கள் சார்ந்த Namakkal சட்டமன்ற தொகுதி தான். Namakkal சட்டமன்ற தொகுதியை, அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் மன எண்ணங்களை உங்களிடம் கொண்டு வந்து சேர்ப்பது எங்களுடைய கடமை. அந்த தொகுதி கடந்து வந்த பாதை, அங்கு வசிக்கக்கூடிய மக்களின் தேவை என்ன, அங்க கணிசமான மக்கள் தொகை யாருக்கு இருக்கிறது என்பதையெல்லாம் விழாவாரியாக சான்றுகளோடு நாம் விவாதிக்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள் போகலாம். Namakkal சட்டமன்ற தொகுதி Namakkal மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான சட்டமன்ற தொகுதியாகும். இந்த தொகுதியில் ஆண் வாக்காளர்களை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி பத்து, பெண் வாக்காளர்கள் சற்று அதிகம்தான், ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. மூன்றாம் பாலினத்தவர் நாற்பத்தி ஆறு பேர். சோ மொத்தமாக இரண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்காளர்களை கொண்டதுதான் இந்த Namakkal தொகுதி. இந்த Namakkal தொகுதியானது பல வரலாற்று சிறப்புகளையும் தனக்குள் உள்ளடக்கிய தொகுதி. Namakkal மலைக்கோட்டை முதற்கொண்டு ஆஞ்சநேயர் கோவிலிருந்து பல்வேறு சிறப்பு மிக்க தலங்கள் உண்டு. காவிரி கரை வரை தொடக்கூடிய ஒரு தொகுதியாகவும் இந்த தொகுதி இருக்கு. அப்படி வறட்சியையும் பசுமையையும் ரெண்டையுமே இரு துருவங்களாய் கொண்ட ஒரு சட்டமன்ற தொகுதியாகவும் இந்த தொகுதி இருக்கு. லாரி பாடி பில்டிங் மற்றும் கோழி பண்ணை இந்த தொகுதியில் பிரதானமான தொழிலாகவும் இருக்கு. அது என்னங்க தோட்டம் தவறாமல் லாரி இருக்கும் அப்படின்னு சொன்னா டிரான்ஸ்போர்ட் தொழில இருப்பாங்க. ரொம்ப கடினமான தொழில்களுள் ஒன்று இந்த டிரான்ஸ்போர்ட் தொழில். ஆஹ் காரணம் என்னன்னா அதை இயக்கக்கூடிய அந்த டிரைவர்களுடைய மனநிலை எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமாக இருக்கும். கடினமான தொழில்களுள் ஒன்று, மறுத்துவிடவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தொகுதி தான் இந்த Namakkal சட்டமன்ற தொகுதி. பெரும்பாலும் இன்றைய சூழல்களில் இளைஞர்கள் ஆஹ் லண்டன் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து லண்டனுக்கு போயிட்டு திரும்ப இங்க வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழலிலும் இந்த தொகுதியினுடைய வருவாயானது இப்படித்தான் பெருகி கொண்டிருக்கிறது. நான் முன்பே குறிப்பிட்டதை போல இரு துருவங்கள், நஞ்சையும் புஞ்சையும் இந்த தொகுதியில் பெருவாரியாக இருக்கு. ஆஹ் இந்த தொகுதியை பொறுத்தவரை ஆஹ் மக்கள் தொகை அடிப்படையில் கொங்கு வேளாள கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள். அடுத்த நிலையில் அருந்ததி சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்காங்க. அப்புறம் கணிசமான எண்ணிக்கையில் நாடார், செட்டியார், முதலியார், இஸ்லாமியர், கிறிஸ்தவர் போன்றவர்கள்லாம் இருக்காங்க. இருந்தாலும் தனி பெரும்பான்மை சமூகமாக இந்த தொகுதியை பொறுத்தவரை கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் இருக்கிறது என்பது மறுத்துவிட முடியாத உண்மை. கிராம வாரியாக பார்த்தோமேயானால் அதற்கான தெளிவான விளக்கமும் தெளிவான மக்கள் தொகை அடிப்படையில நம்ம வந்து அதை கணிக்க முடியும். சோ அப்படிப்பட்ட இந்த தொகுதியை பொறுத்தவரை எல்லா கொங்கின தலைவர்களுக்கும் கைதூக்கி விடும் ஒரு தொகுதியாகவும் இந்த Namakkal தொகுதி வந்து வரலாறு தொட்டே இருந்துகிட்டு இருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட சமூகங்களும் கணிசமான எண்ணிக்கையில் இருக்கிறாங்க, அருந்ததியர்களை தவிர்த்து விட்டு. சோ அப்படிப்பட்ட ஒரு தொகுதி இந்த தொகுதி. தேர்தல் அரசியல் கடந்து வந்த பாதையில் எந்தெந்த அரசியல் கட்சிகள் இதுவரை இந்த தொகுதியை கைப்பற்றி இருக்கின்றன என்பதை பற்றி தான் இப்போது பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னு கே வி ராமசாமி இந்திய பொது உடைமை கட்சி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு கொலந்தா கவுண்டர் Congress, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சின்னையன் Congress, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மா முத்துசாமி திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை இந்த தொகுதி தனி தொகுதியாக இருந்தது. அப்போது இரா அருணாச்சலம் AIADMK, அருணாச்சலம் மீண்டும் AIADMK ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அருணாச்சலமே வெற்றி பெறுகிறார் AIADMK. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வி பி துரைசாமி திமுக, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அன்பழகன் AIADMK, இரண்டாயிரத்தி ஒன்னு மற்றும் இரண்டாயிரத்தி ஆறு ஜெயக்குமார் Congress, இரண்டாயிரத்தி பதினொன்னு Kpp Baskar AIADMK, இரண்டாயிரத்தி பதினாறு பாஸ்கர் AIADMK, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு P Ramalingam திமுக. இதில் பல கட்டங்களில் கொங்கு இயக்கங்கள் தனியாக நின்றும் விவசாய சங்கங்கள் தனியாக நின்றும் பல ஆயிரம் வாக்குகளை பெற்ற வரலாறுகளும் உண்டு. அதை மறுத்துவிடவும் முடியாது. அது அதுவும் இந்த தேர்தல் வியூகத்திற்குள் நாம் பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வாகவே கருதுகிறோம். இந்த தொகுதியை பொறுத்தவரை AIADMK ஆறு முறையும், திமுக ஐந்து முறையும், Congress நான்கு முறையும், இந்திய பொது உடைமை கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கு. ஆஹ் அடுத்தபடியாக இன்றைய சூழலுக்கு திமுகவை திரு க ஸ்டாலின் அவர்களும் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தலைமை தாங்கும் சூழலில் திமுகவின் சார்பாக இங்கு ஸ்டாண்டிங் எம்எல்ஏவாக திரு ராமலிங்கம் அவர்கள் இருக்கிறார். மாவட்ட செயலாளராக Rajeshkumar அவர்கள் இருக்கிறார். இந்த Namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை, இந்த Namakkal தொகுதியை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் திரு காந்தி செல்வன் அவர்களுக்கும் ஒரு தனி செல்வாக்கு உண்டு. அதை மறுத்துவிடவே முடியாது. ஆஹ் திமுகவில் முத்துசாமி அவர்கள் காலம் தொட்டு ஆஹ் இன்று வரை ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டமாக இருந்த போதிலிருந்து இன்று வரை இந்த மாவட்டம் மாவட்டத்தில் திமுகவுக்கான ஒரு கணிசமான ஒரு எண்ணிக்கையில் ஆதரவாளர்கள் வளையமும் உண்டு, அதை மறுத்துவிடவே முடியாது. அதிமுகவை பொறுத்தவரை ஸ்ரீதேவி மோகன் மற்றும் முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் அவர்கள் இடையிலான சிறு மன கசப்பான போக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு இடையில இருக்கோ இல்லையோ, பாஸ்கர் அவருக்கும் தங்கமணி அவருக்கும் இருப்பதாகவே கருதப்படுகிறது. அது சம்பந்தமா ஆடியோலாம் லீக் ஆகி இப்ப ரொம்ப பிரபலமாகவும் இருந்தது. காரணம் என்னன்னா, பாஸ்கர் அவருடைய தந்தை காலம் முதல் கொண்டே அதிமுகவிற்காக பல்வேறு தியாகங்களை செய்த ஒரு குடும்பமாகவே பார்க்கப்படுகிறது. அதிலும் பாஸ்கர் அவர்கள் கொங்கு இளைஞர் அணியில் Namakkal மாவட்டத்தில் மிகவும் பிரபலமாக இருந்தவர். அன்றிருந்த திமுகவின் இளைஞர் அணி செயலாளர் அவருடைய தலைமையை ஏற்றெல்லாம் இயங்கி இருக்கிறார்கள். அப்படியான வரலாறும் உண்டு இந்த தொகுதியில். அப்படி ஒட்டு இந்த தொகுதியில் இப்போது நடக்கக்கூடிய தேர்தல் காலத்தில் இப்ப இருக்கிற சிட்டிங் எம்எல்ஏ திமுகவை சார்ந்த திரு ராமலிங்கம் அவர்களுக்கும் Rajeshkumar அவர்களுக்கும் சற்று நானா நீயா அப்படிங்கிற போக்கும் இருப்பதாக கருதப்படுகிறது. அதை போலவே அதிமுகவில் பாஸ்கர் அவர்களுக்கும் தங்கமணி அவர்களுக்கும் அந்த ஒரு உரசல் போக்கு இருப்பதாகவே கருதப்படுகிறது. ஆகையால் இது யாருக்கு சீட் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இப்போது நிலவி கொண்டிருக்கிறது. ஆனாலும் இப்போது திமுகவில் இந்த பகுதியின் பொறுப்பாளராக திரு செந்தில் பாலாஜி அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதுவும் ஒரு கூடுதல் பலமாக திமுகவிற்கு பார்க்கப்பட்டாலும் அதிமுகவை சார்ந்த எடப்பாடி இந்த மண்ணின் மைந்தர், இந்த பகுதியில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய மக்கள் சமூகத்திலிருந்து வருவதால் அவருக்கும் ஒரு செல்வாக்கு உண்டு. திரு கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை சார்ந்தவர்களுடைய ஆதரவும் திமுகவுக்கு இருந்தாலும் அவர்கள் போட்டியிடும் தொகுதியை தாண்டி மற்ற பகுதிகளில் மக்களினுடைய ஆதரவு நம்மால் ஒருத்தர் சிஎம்மா வந்தா என்ன தப்புங்கிற அடிப்படையில் மூவ் ஆவறதுக்கும் வாய்ப்பு அதிகம். சோ போட்டிங்கிறது இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடுமையான போட்டி தான். சென்ற வருட தேர்தலை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தவரை குமராபாளையம் சட்டமன்ற தொகுதியில் ஏறத்தாழ இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று திரு அதிமுகவை சார்ந்த தங்கமணி அவர்கள் திமுகவை சார்ந்தவரை தோற்கடிக்கிறார். அதை போலவே அதற்கு அடுத்தபடியாக Namakkal தொகுதியில் தான் திமுகவை சார்ந்த திரு ராமலிங்கம் அவர்கள் இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று அதிமுகவை சார்ந்த பாஸ்கர் அவர்களை தோற்கடிக்கிறார். சோ திமுகவுக்கான பலமும் இங்க வந்து கணிசமாக இருக்கிறது என்பதை மறுத்துவிடவே முடியாது. விஜய் மற்றும் நாம் தமிழர்களுடைய போக்கு எல்லாம் எப்படி இருக்கும்னு தெரியல. விஜய் என்பவர் சினிமா நடிகர், அவர் பின்னாலும் இளைஞர் கூட்டம் போர்வதற்கான வாய்ப்புகளும் கணிசமாக இருக்கிறது. ஆஹ் குறிப்பாக அந்தி சமூக உறவுகளின் ஆஹ் இளைஞர் வட்டாரம் வெகுவாக விஜய் பின்னால் செல்வதற்கான வாய்ப்பும் கண்களுக்கு எதிராக பிரகாசமாக தெரிகிறது. நாம் தமிழர்களை பொறுத்தவரை எந்த சூழலிலும் யாருக்கும் சமரசம் இல்லாமல் கணிசமான ஒரு ஆஹ் ஒரு சக்தியாக தனித்துவத்தோடு இயங்கக்கூடிய ஒரு இயக்கமாக இருக்கிறார்கள். அந்த மாவட்ட செயலாளராக இருந்த மருத்துவர் பாஸ்கர் அவர்கள் விலகி இருப்பதும் அவர்களுக்கு சற்று சறுக்கலாகவே Namakkal மாவட்டத்தில் பார்க்கப்படுகிறது. காரணம், அவர்களாம் தன்னுடைய வாழ்க்கையவே நாம் தமிழருக்காக இழந்தவர், மறுத்துவிட முடியாத உண்மை அது. சோ இப்படிப்பட்ட சூழலில் இங்கு நான்கு முனை போட்டி நிலவினால் ஒரு கருத்து கணிப்பு கிடைக்குது. அதுவே மூன்று முனை போட்டியாக AIADMK மற்றும் விஜய் கூட்டணி வைத்தால் அது அவர்களுக்கான லீடை கொஞ்சம் அதிகரிச்சு கொடுக்குது. அதுவே எல்லாருமே தனித்தனியா நிக்கிறாங்க அப்படிங்கிற சூழலில் இங்க வந்து நாம் தமிழரும் அதிமுகவும் ஒருவேளை தமிழர்கள் என்ற அடிப்படையில், தலைமை தமிழர்களாக இருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் ஒன்றிணைந்தாலும் அவர்களுக்கான லீட் அதிகரிக்கும். சோ இது ஒரு ரொம்பவே போட்டி நிறைந்த தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. திமுகவை பொறுத்தவரை ராமலிங்கம் அவர்களுக்கான தனி செல்வாக்கும், திரு காந்தி செல்வன் அவர்கள் ஒருவேளை ராமலிங்கத்துக்கான ஆதரவை கொடுத்தால் அது இன்னும் லீடிங் எட்ஜாவும் கொடுக்கலாம். ஆஹ் ஒருவேளை அவங்களுடைய உரசல் போக்குகளை எல்லாம் மறந்து வெற்றி ஒன்றே எங்களுக்கான தீர்வு என்ற அடிப்படையில் Rajeshkumar அவர்களும் கொஞ்சம் விட்டு கொடுத்து திரு ராமலிங்கம் அவர்களும் இணைந்து பயணித்தால் அந்த போக்கும் இன்னும் வெகு வெற்றி வாய்ப்புக்கான வாய்ப்பை அதிகரித்து கொடுக்கும். ஒருவேளை ஸ்ரீதேவி மோகன் அவர்களுக்கு சீட்டு கொடுத்து Kpp Baskar அவர்களை உதாசீனப்படுத்தி விட்டார்கள் என்றால் பாஸ்கர் அவர்களுக்கான தனி செல்வாக்கே உண்டு. அவருக்கு ஒரு கேரக்டர் இருக்கு, யார் போனாலும் கட்சியை தாண்டி மனிதர்களை நேசிக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை அப்படி இருக்கிறது. ஒருவேளை பாஸ்கர் அவர்களுக்கு கொடுத்து ஸ்ரீதேவி மோகன் அவர்களுக்கு வேறு கமிட்மெண்ட் கொடுத்துட்டால், எம்பி சீட் கொடுக்குறோம் அப்படிங்கிற அடிப்படையில கொடுத்துட்டா அவர்களுக்கான லீடிங் எட்ஜ் கொஞ்சம் போகும். சோ இப்படி பல்வேறு உள்கட்ட அரசியல்களையும் உள்கட்சி உரசல்களையும் கடந்து இந்த தொகுதியானது சற்று காம்ப்ளிகேட்டடான தொகுதியாகவே பார்க்கப்படுகிறது. இங்கு கேண்டிடேட்டாக நிறுத்தக்கூடிய திரு ஸ்ரீதேவி மோகன் ஆகட்டும், திரு Kpp Baskar ஆகட்டும், ராமலிங்கம், ஆர் Rajeshkumar எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சதில்லை. Rajeshkumar அவர்கள் அங்கிருந்து இங்க வந்து போட்டியிடுவாரான்னு தெரியல, காரணம் அவர் சார்ந்த தொகுதி இதுவல்ல. ஒருவேளை அவர் போட்டியிட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்ல. நாலு பேருமே நல்ல உள்ளங்கள் கொண்ட நல்ல மனிதர்களாகவே இருக்கிறார்கள். எல்லாரோடையும் சகஜமா பழகக்கூடிய மக்களாகவே இருக்கிறார்கள். இன்னும் தேர்தலுக்கான காலம் ரொம்ப இருக்கிறதால் இந்த தொகுதியினுடைய நிலைகள் எப்படி வேண்டுமானாலும் மாறலாம். மக்கள் மனம் என்பது எப்படி மாறுகிறதோ அப்படியே இந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பு என்பது தீர்மானிக்கப்படும் என்பது வரலாறாகவே பார்க்கப்படுகிறது. ஆஹ் இதுவே எங்கள் கருத்தாக இந்த இடத்தில் பதிவும் செய்கிறோம். தொடர்ந்து மக்கள் உங்களுடைய ஆதரவை கொடுங்கள். இந்த காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தா அனைவரிடமும் இதை கொண்டு செல்லுங்கள். நன்றி.